ஆண்டவர் உலக ரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இந்த 5வது மாதம் 9ஆம் தேதி வியாழக்கிழமை காலை பொழுதிலே அனுதின கன்மலை தேன் நிகழ்ச்சி வாயிலாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள்ளாய் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஒரு ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளுடைய தியானத்திற்காக ஒரு வசனத்தை வாசிப்போம். 1 தெசலோனிக்கேயர் முதலாம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை வாசிப்போம். 1 தெசலோனிக்கேயர் முதலாம் அதிகாரம் 8ஆம் வசனம்.
எப்படியெனில் உங்களிடத்திலிருந்து கர்த்தருடைய வசனம் மக்கெதோனியாவிலும் அகாயாவிலும் தொனித்ததும் அல்லாமல் நாங்கள் அதை குறித்து ஒன்றும் சொல்ல வேண்டியதாயிராதபடிக்கு தேவனை பற்றின உங்கள் விசுவாசம் எங்கும் பிரசித்தமாயிற்று.
தேவனுடைய நாம் மகிமைப்படுவோம். நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்பதைத்தான் 16வது சுற்றாக பார்த்து கொண்டு வருகிறோம். நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவராம் வாசிக்கிறோம். பிரசித்தமாக்குகிறவர் நம்முடைய ஆண்டவர். வாசிக்கிறோம் உங்களுடைய விசுவாசம். தெசலோனிக்கேயர் சபையாரை குறித்து இவ்விதமாய் பவுல் எழுதுகிறதை பார்க்கிறோம். உங்களுடைய விசுவாசம் எங்கும் தேவனை பெறும் உங்களுடைய விசுவாசம் எங்கும் சபை எங்கும் தேசம் எங்கும் பிரசித்தமாயிற்று. அப்போ அவனுடைய விசுவாசத்தை தேவன் என்ன செய்தார்? பிரசித்தப்படுத்தினார். அப்படிப்பட்டதான ஒரு பாக்கியத்தை தேவனுடைய வாழ்க்கையில் என்ன செய்தார்? கொண்டு வந்தார். தங்களுடைய பெயரை பிரசித்தப்படுத்தும்படியாய் மனிதன் எடுக்கிற முயற்சிகள் எவ்வளவோ முயற்சிகள் அநேகங்கள் தோற்று போகிறது. ஆனால் தேவன் ஒருவனை பிரசித்தப்படுத்த விரும்பினால் அதை தடை செய்ய ஒரு மனுஷனாலும் ஒரு சக்தியாலும் எந்த ஒரு வல்லமையினாலும் ஒரு காலம் முடியாது. ஆண்டவர் செய்ய நினைத்தது ஒன்று தடைபடாது. பாருங்கள், ஆடு மேய்க்கிற ஒருத்தனை போய் எங்கே கொண்டு வந்தா பார்த்தீங்களா? அரசனாக மாற்றி அவனை என்ன செய்த? பிரசித்தப்படுத்தினார். சாலமோனுக்கு விசேஷித்த ஞானத்தை கொடுத்தார். அதனால் அவனுடைய ஞானம் தேசமெங்கும் நாடு விட்டு நாடு என்ன செய்து பிரசித்தமாயிற்று. அவருடைய ஞானத்தை கேட்பதற்காகவே ஒரு கூட்டம் வந்தது. எப்படின்னா ஆண்டவர் அவனுக்கு கொடுத்த ஞானம் அப்படி. அதனால் தேவன் நமக்கு ஒரு கிருபைகளை, வரங்களை, வல்லமைகளை, ஆசீர்வாதங்களை தரும்போது அது ஆட்டோமேட்டிக்காகவே நிச்சயம் பிரசித்தமாகும். அதை தடுப்பதற்கு எந்த மனிதனாலும் முடியாது. நான் என்னுடைய பெயர் பிரசித்தமாகவில்லையே, இப்படி மேற் புகழ் பெற்று விளங்கவில்லையே அப்படின்னு நாம் நினைக்கிறோம். ஆனால் ஆண்டவர் எப்போதும் அப்படி விட மாட்டார். ஆண்டவர் ஆபிரகாம் கொடுத்த வாக்குத்தத்தம் அதுதான், உன் பெயரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாக இருப்ப. பாருங்கள், இப்போ ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கும் போது நம்ம என்ன செய்கிறார்? பிரசித்தப்படுத்துகிறார். ஸ்தோத்திர. பிள்ளை இல்லையே என்று சொல்லி ஏங்கி கவலைப்பட்டு மனம் நொந்து பல மணி நேரங்கள் ஜெபித்ததான அன்னாளுக்கு அருமையான ஒரு பிள்ளையை கொடுத்தார். அந்த பிள்ளை பாருங்க, லேட்டாக கொடுத்த போதிலும் கூட விசேஷித்த கிருபை பெற்ற ஒரு மகனாய் வாழ்ந்தார். கர்த்தர் அவனை அவள் பால் மறந்த போது அவனை கொண்டு போய் அவள் சொன்ன பொறுத்தன்படி ஆலயத்தில் கொண்டு போய் விட்டான். அப்போ ஆலயத்துக்கு விட்ட போது அவனுடைய பெயர் பார்த்திங்க அப்படின்னா, சில பேர் பார்த்திங்க அப்படின்னா பிள்ளைகளை வந்து சர்ச்சுக்கே அனுப்ப மாட்டாங்க. சொந்தக்காரங்க கூட, அவங்க கூட, இவங்க கூட. ஏன்னா பிள்ளையுடைய பெயர் பிரசித்தமாக வேண்டும். ஆனால் அன்னாள் ஆலயத்தை கொண்டு போய் விட்டார். வேதத்தில் வாசிக்கிறோம், 1 சாமுவேல் 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தை வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா, வாசிக்க கேட்போம்.
சாமுவேல் கர்த்தருடைய தீர்க்கதரிசிதான் என்று தாண் முதல் பெயெர்செபா மட்டுமுள்ள சகல இஸ்ரவேலருக்கும் விளங்கினது.
பார்த்தீங்களா, தான் முதல் பெயெர்செபா வரைக்கும் சாமுவேல் தீர்க்கதரிசி தான் என்கிற பெயர் பிரசித்தமாயிற்று, விளங்கிற்று, கேள்விப்பட்டார். அநேகருடைய நாலெட்ஜுக்கு அது போயிட்டு. காரணம் என்ன அப்படின்னா, அவன் தெய்வ சமூகத்திலே அமர்ந்திருந்தான், தெய்வ சமூகத்திலே ஜெபித்தான், கர்த்தருக்கு ஊழியம் செய்தார். அவருடைய பெயர் என்ன செய்து புகழ் பெற்று விளங்கினது, பிரசித்தமாயிற்று. எங்க A to Z சோத்திரம். ஆரம்பம், தேசத்துடைய ஆரம்பம் முதல் தான் முதல் பெயெர்செபா வரைக்கும் இருந்த இஸ்ரவேல் அத்தனை 12 கோத்திரங்களுக்கும் என்ன செய்து சாமுவேல் தீர்க்கதரிசி தான் அப்படிங்கிறதான பெயர் பிரசித்தமாயிற்று, விளங்க பண்ணிட்டு. இதை கேட்க அருமையான தேவனுடைய பிள்ளை, உன் பேரை மட்டுப்படுத்தும்படியாக, உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆசீர்வாதங்களை மட்டுப்படுத்தும்படியாக, உங்களுடைய பெயரை குலைத்து போடும்படியாக எத்தனையோ பேர் எழும்பலாம். கவலையப்படாங்க. ஆண்டவரை நம்பி இருக்கிற நம்மை ஒருபோதும் விட மாட்டார். ஸ்தோத்திரம். பாருங்கள், சாலமோனுக்கு ஞானத்தை கொடுத்தவர், தாவீதை உயர்த்தி அவன் பேரை கொண்டு போனவர், யோசேப்பு அடிமையாக விற்கப்பட்டான், ஆனால் ராஜாவாய் மாற்றி தேசம் டு தேசம் வரைக்கும் அவனுக்கு வந்து அவ்வளவு பெயரும் புகழும் கிடைத்தது. அதே தேவன் இன்றைக்கு ஜீவனுள்ளவராக இருக்கிறார். உங்களுடைய பெயரையும் உங்களுடைய ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் புகழ் பெறச் செய்து பிரசித்தப்படுத்தி கண்டிப்பாக அவருடைய நாமத்தை மையப்படுத்த. நாம் நல்ல பிதாவே, என்னுடைய பெயரை பிரசித்தமாக்குகிற தேவனாக இருக்கிற அப்படின்னாலே ஸ்தோத்திரம். இந்த அனுதின கன்மலை நிகழ்ச்சியை கேட்டு ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் மனிதரால், குடும்பத்தால் அவள் அவமானப்பட்டு போயிருந்தால் நீர் பிரசித்தப்படுத்தி உங்களுடைய நாமத்தை உயர்த்த போகிற அப்படின்னாலே ஸ்தோத்திரம். இயேசுவின் நிமித்த ஜெபங்கள் ஜீவன் நல்ல பிதா, ஆமென். God bless you. நாளை காலை அனுதின கன்மலை சந்திக்கும் வரைக்கும் தேவ கிருபை நம்மை தாங்கி நடத்துவதாக. ஆமென்.